தின்னத்தந்தைங்கிற ஒரு படம் நூத்தி எண்பத்தி நாள் ஓடிட்டு இருக்கு ஆமா நம்ம பகுப்படோம் ஆமாப்பா அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதலும் தராங்களாட்டா அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டினுமா ஆமா என்ன யாருப்பா கிட்ட போய் லீவ் கேட்குறது ஒரு மாசம் கூட வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அது ஒரு ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அது எவ்வளோ விடுவானா

முடிச்சுட்டு தூக்குறதுக்கு தூக்கிறதுக்கு இல்லைன்னு என்னையும் கூப்பிட்டாங்க ஆமாங்க இப்ப ரெண்டு பேர் தான் இருக்கோம் வேற ஆள் கிடைக்கலாம் நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த போட்டு வந்துடுவோம் வாங்க முடியும் கண்டிப்பா நாம இங்கேயே வாங்கிறோம் வாங்கிறோம் ஒண்ணு போயிட்டு வந்தாச்சியம் என்ன என்ன ஒண்ணு

மேடம் பெருமக்களே உங்கள் அனைவரில் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேண்டும் என்ற பிரபு நடித்து இசைஞான இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னதமல் புடப்படியில் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் தங்க சங்கிலியையும் தங்க மோதலத்தையும் வழங்குமாறு கிருஷ்ணன் முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன் கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம் என்ன கேட்டியா இப்படி மாட்டி விட்டிய வெளி ஓடி போயில கதை வேற சாத்திப்பா

இருந்தாலும் ரொம்ப தைரிய இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ நீங்களே வச்சுக்கீங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் துவக்கிறாதீங்க நாங்களாவது கிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க என்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இல்லை வாங்கிக்கவே மாட்டோம் இத வாங்கிங்க நீங்க எப்படி சொன்னோம் நாங்க வாங்க மாட்டோம் போஞ்ச சிரிச்ச மாதிரியா தீசல்லுங்க திண்டாங்க போப்ப போதா ஓ என்னப்பா ஓகால முடிஞ்சு போறாங்கிறேன் எனக்கு மோதம் மாட்டையோ பா நீ கைய தூக்கத்து விட மாட்டியா